அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரத்தை வச்சு தான் நாம் இந்த வசிய முறையை கையாள போகிறோம். ஸ்க்ரீனில் பார்க்குற அந்த ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க இது எந்த மாதிரியான வசிய முறை அப்படின்னு சொல்லிட்டு. ஃபோட்டோ வசிய முறை. ஃபோட்டோ வசிய முறைக்கு பல மந்திரங்கள் இருக்கின்றன நண்பர்களே. ஃபோட்டோ வசிய முறைனாக்கா உடனே ஸ்கிப் பண்ணிடாதுங்க வீடியோவை. பல சக்தி வாய்ந்த மந்திரங்கள் மூலமாக ஃபோட்டோவை வைத்துக்கொண்டு ஒருத்தரை எளிதாக வசியம் செய்ய முடியும். குறிப்பிட்ட மந்திரத்தால் மட்டும்தான் முடியும்னு கிடையாது, பல மந்திரங்கள் இருக்கின்றன. அதனுடைய ஒரு சக்தி ஃபோட்டோ மீது நாம் மந்திரத்தை ஜெபிச்சு செலுத்தும் போது நீங்கள் விரும்புகிற நபர், அதாவது அந்த ஃபோட்டோவில் இருக்கிற நபரை இம்மிடியட்டாக அது சென்றடையும். அது இந்த மந்திரத்தோட சக்தி அவங்கள சென்றடைஞ்சு அவங்க மனசு மாறி உங்ககிட்ட வர்றதுக்கும் பேசுறதுக்கும் ஆசைப்படுவாங்க, உங்ககிட்ட வாழ்கிறதுக்கு கூட ஆசைப்படுவாங்க. பிரிந்த கணவன் மனைவி, காதலன் காதலி, ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க, ஒன் சைடாக ஆசைப்படுறவங்க இந்த முறையை கையாளலாம். பிரிந்த நண்பர்கள், உறவினர்கள், அண்ணன் தங்கை பிரச்சனை, அக்கா தங்கை பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, மாமனார் மருமகன் பிரச்சனை, இப்படி பிரிந்து வாழும் எதிரும் புதிருமாக இருக்கிற நண்பர்களை, பாதிக்கப்பட்ட நண்பர்கள் இந்த முறையை கையாண்டால் நிச்சயமாக அவங்க உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி நடக்க ஆரம்பித்து உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி ஒரு சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்குது. பண்ணக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஒரு ஃபோட்டோ அல்லது மொபைலில் ஃபோட்டோ இருந்தால் கூட போதும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். மொபைலில் ஃபோட்டோ இருக்கணும், இல்லைன்னா ஹார்ட் காப்பி ஏதாவது ஒரு ஃபோட்டோ உங்கள் கையில் பாஸ்போர்ட் சைஸில் இருந்தால் கூட போதும். ரெண்டுமே கிடையாது, எங்கிட்ட ஃபோட்டோ இல்லை, அவருடைய உருவம் மாத்திரம் நல்லா தெரியும்னாக்கா இரவு 8 மணிக்கு மேல் எந்த முறையாக இருந்தாலும் சரி, ஃபோட்டோ இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் இரவு 8 மணிக்கு மேல் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த முறையை கையாள வேண்டும். இப்படி இந்த முறையை நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை ஜபம் பண்ணி 3 வாட்டி ஃபோட்டோ மேலே ஊதி விட்டால் போதும். அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக அவங்க நினைவாகவே இருப்பாங்க. உங்கள் கூட சேர்கிறதுக்கும் பழத்துக்கும் ஆசைப்படுவாங்க. இப்போ மந்திரத்தை பார்க்கலாம். ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த இறைவணக்க மந்திரம் சல் அல்லாஹு தாலா அலை உசல்லம், இந்த மந்திரத்தை 3 வாட்டி சொல்லி இறைவனுக்கு வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரம் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த மந்திரம் டகாஃபி உப்பின் கவின், டகாஃபி உப்பின் கவின், டகாஃபி உப்பின் கவின், இப்படி 7 வாட்டி சொல்லணும். பெயர்லாம் சேர்க்க வேண்டாம். 7 முறைக்கு மேலே எவ்வளோ வேணால் நீங்கள் சொல்லணும், அது உங்களுடைய விருப்பம். குறைஞ்சபட்சம் 7 முறை சொல்லணும். இப்படி உங்களுக்கு முடிந்த எண்ணிக்கையில் ஜபம் பண்ணி முடிச்சப்பறம் மறுபடியும் சல் அல்லாஹு தாலா அலை உசல்லம்ங்கிற இறைவணக்க மந்திரத்தை 3 வாட்டி ஜபிச்சு ஃபோட்டோ மேலே ஊதி விடுங்க. அப்படி ஃபோட்டோ இல்லைனாக்கா கண்ணை மூடிக்கிட்டு அவங்க உங்கள் எதிர்க்க உட்காந்துக்கிற மாதிரி பாவிச்சு அவங்க மேலே 3 வாட்டி ஊதி விடுங்க. உடனே பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. ஒரு முறை பயன்படுத்தினா போதும், வெற்றி நிச்சயம்.